મુપી તોંદ મુગો દીગો દીધો દીગો આયદ આ પદ નોંધાયો દેખલે જવાબદાર એ ஏழு நல ஏழு நாலு ஏழு நாலை ஏழு நாலு ஐக்கி நை ஏழு நாலை நல யாபை ரெண்டு ராசி ஆறு யாபை ஏழு ஏழு யாபை எண்ணெய் எண்ணெய் யாபை எண்ணெய் எண்பை தொண்ணது வந்து தொை வெயில் ரூபாய் வெயில் ரூபாய் வெயில் ரூபாய் நாலு ஏழு பதினோரு நம்ப யாபை டெபிபை ஏழு எண்பை ஏழு எண்பை ஏழு எண்பை ஏழு எந் எந்த எண்ணது யாபை ఎనిమిది యాభై ఎనిమిది యాభై ఎట్లా నూట ఎనిమిది ఆరు యాభై ఏడు వందల ఏడు యాభై ఎనిమిది ఎనిమిది వందల ఎనిమిది యాభై ఎనిమిది యాభై ఎనిమిది యాభై ఎనిమిది యాభై తొమ్మిది తొమ్మిది వందల తొంభై